சில நேரத்திலே தான் என்றும் தலைக்கம் அதே போலவே படிக்கக்கூடிய இந்த அழகு கொண்டிருக்கிறது ஏனென்றால் தான் படைத்த படுக்கின்ற மகள் என்றும் பாராமல் காலாசையில் ஈடுபட்ட ஆதியார் தானன்றாக தலைக்கேறி அகழ்வு ஒன்று தோல்வி இருக்கிறது ஆவியால் இழக்கும் பஞ்சமிடம் உடல் மதிக்கு செய்யக்கூடிய தொழில் இந்த பாரணி தவறு இல்லை நான் வந்தேன் அழைத்து இல்லை உடல் சோர்வு இருந்தது சிறிது நேரம் அமர்ந்ததுக்கு செல்லலாம் சற்று உணர்வுக்கு கட்டிய மனைவிக்கு தெரிய வேண்டும் தொற்று தாண்டு கட்டிய கணவன் யார் மாற்றாத என்று தெரியாது அவர் செய்த தவறுக்கு நானும் பொறுப்பாக எம் எம் உங்களை அடுத்தேன் நீங்க குரல் கொடுக்கவில்லை உடலெல்லாம் வளர்ச்சியாக இருந்தது கேட்டா இது யார் வரக்கூடிய சிம்மாசனம் எப்பேற்பட்ட சிம்மாசனம் இந்த சிம்மாசன பிரதமர் என்னடா தெரிவிக்கிறது நான் கேட்டது இந்த சிம்மாசனம் எப்பே இருக்கிறீங்களா வெள்ளி காலையில்

சோதனை என்றால் பாமர மக்களில் என்ன செய்வார்கள் என்ன செய்வார்கள் நடத்தவே கூடாது ோத்தாலோ உறுப்புக்காரோத்தாலோ தடுத்துகிறாரோ உங்களுக்கு அச்சமற்ற ஏற்பட்டதாகத்தான் இறுதி படைக்க வேண்டும் மிகப்பெரிய ஏதாவது ஒரு மாற்றத்தை வைக்கிறது இல்லாத